திருத்தங்கல் பாண்டியன் நகரைச் சேர்ந்த எந்த கட்சியையும் சாராத சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். விருதுநகர் மாவட்டத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளருமான கே டி ராஜேந்திர பாலாஜியின் தீவிர களப்பணியாலும் அவரது சேவைகளையும் கண்டு பல்வேறு மாற்றுக் கட்சியினர் மற்றும் இளைஞர்கள் தொடர்ந்து அதிமுகவில் இணைந்த வண்ணம் உள்ளனர். அதன் ஒரு பகுதியாக திருத்தங்கலில் உள்ள தனியார் மகாலில் அம்மா பேரவை மாவட்ட துணைச் செயலாளரும் ஆதித்யா காலண்டர் உரிமையாளருமான ராமச்சந்திரன் ஏற்பாட்டில் இளைஞர்கள் அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிவகாசி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த எந்த கட்சியையும் சாராத இளைஞர்கள் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். கட்சியில் இணைந்தவர்களுக்கு ராஜேந்திர பாலாஜி கட்சி துண்டு அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார்.
அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தன்னை நம்பி வருகின்ற இளைஞர்களை ஊக்கப்படுத்தி இயக்கத்திலே பதவி கொடுத்து அவர்களை உற்சாகப்படுத்தக்கூடியவர். எங்களை நம்பி வந்திருக்கின்ற உங்களுக்கு நிச்சயமான நல்ல எதிர்காலத்தை நாங்கள் அமைத்துக் கொடுப்போம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் இளைஞர்களை கைவிட்டதாக வரலாறு இல்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே இளைஞரணி ஆரம்பிக்கப்பட்டு அந்த இளைஞரணி இன்று வரை துடிப்போடு இயங்கி வருகிறது. புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின்பு, புரட்சி தலைவர் அம்மாவுடைய தலைமையேற்ற பின்பு புரட்சி தலைவர் பேரவை உருவாக்கப்பட்டு இன்று அது அற்புதமாக இன்று வரை இயங்கி வருகிறது. இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய தலைமையேற்ற பின்பு அவருடைய தலைமையிலே இளைஞரணி, எம்ஜிஆர் மன்றம், மகளிர் அணி, இப்படி பல அணிகள் செவ்வனே சிறப்பாக செயலாற்றி வருகிறது.